வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு நல்ல புத்தகத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். வாழ்க்கையில் நாம் மேன்மை அடைய, அதாவது மேன்மையான வாழ்க்கை வாழணும்னா வாழ்க்கையை பற்றின நமக்கு நிறைய அறிவும் புரிதலும் வேணும். அந்த அறிவையும் புரிதலையும் நமக்கு வழங்குவது புத்தகங்கள் தான். எல்லா அறிவையும் புரிதலையும் நாம் அனுபவ ரீதியாக பெற வேண்டும் என்றால் அதற்கேற்ற காலமோ அகண்ட அறிவோ மனிதனுக்கு கிடையாது. ஆனால் நமக்காக பல அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இலக்கியவாதிகளும் ஞானிகளும் நிறைய எழுதியிருக்காங்க. நம்ம அதை படிச்சா போதும், இந்த அகண்ட அறிவையும் வாழ்க்கைக்கு தேவையான புரிதலையும் நாம் பெற்று மேன்மையான வாழ்க்கை வாழலாம். சரி, இப்ப நாம பார்க்க போற புத்தகம் என்ன புத்தகம்னா என்றென்றும் யானைகள். தமிழில் இதை மொழிபெயர்த்தவர் டாக்டர் ஜீவானந்தம், இதை இயற்றியவர் ராமன் சுகுமார். தமிழினி பதிப்பகத்தினர் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். வாங்க இப்ப இந்த புத்தகத்துல அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க யானையை பத்தின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சத்தியமங்கலம் ஆசனூரின் மேற்கே உள்ள தலமலை சமவெளியின் வயல்கள் யானைகளின் சீரழிப்புக்கு பெரிதும் உள்ளாகி வந்தன. குறிப்பாக செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை மாதங்களில் பயிர் விளைந்து நிற்கும் காலத்தில் யானைகள் நடமாட்டம் அங்கு அதிகம். ஒரு யானை கூட்டத்தில் முதிய பெண் யானையும் 4-5 குட்டிகளும் இருக்கும். ஆண் யானை குட்டிகள் வளர்ந்த பின் தமது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்வதில்லை. 10 முதல் 15 வயது வரை பருவமடைந்த பின் தனது குடும்பத்தை விட்டு ஆண் யானைகள் மெல்ல விலகுகின்றன. தனது கூட்டத்தை விட்டு விலகி தனியே நெடுநேரம் அலைகின்றன அல்லது தன் வயது ஆண் யானைகளுடன் அலைகின்றன. நிரந்தரமாகவே பிரிய இது ஒரு வழி. வளர்ந்த இளம் ஆண் யானை தனது இனப்பெருக்க காரணத்திற்காக தனது குடும்பத்தை விட்டு வேறு குழுவுடன் கூடி இனப்பெருக்கம் செய்வது உண்டு. நெருங்கிய இனத்துடன் பாலுறவு கொண்டு குட்டி பெறுதல் பலவீனப்படுத்திவிடும் என்பது யானைகளுக்கு கூட தெரிந்திருக்கிறது. நெருங்கிய சொந்தத்தில் பாலுறவு கொள்வதால் மரபணு குறைகள் அதிகம் உண்டாகும். அதனால் இனமே பலவீனப்பட்டுவிடும் என்பதை யானைகளுக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு புதிய நபரை எதிர்கொள்ளும் யானை முதலில் திகைத்து குழப்பமடையும். படபடப்பான யானை தனது துதிக்கையை தன் வாய்க்குள் வைத்துக் கொள்ளும். வாகனத்துடன் யானைகள் அரிதாகவே மோதுகின்றன. எனவே ஒரு 5 டன் யானை தனது உறுதியான கொம்புடன் தாக்குமானால் அது மிக ஆபத்தானது. அருணாச்சல பிரதேசத்தில் யானை ஒரு இராணுவ ஜீப்பை புரட்டி போட்டதில் சிலர் இறக்கவும் நேர்ந்திருக்கிறது. கோப வெறி கொண்ட யானையிடமிருந்து எப்படி தப்புவது?
மலைச்சரிவில் இருந்தால் இறக்கமான பகுதியில் கீழே ஓட வேண்டும். யானை சரிவில் இறங்க தயங்கியே அடி வைக்கும். ஒரு பள்ளம் இருந்தால் அதை தாண்டி மறுபுறம் செல்வது பாதுகாப்பானது. ஆனால் இந்த அறிவுரை எதுவும் யானை துரத்தும் போது நமக்கு பயன்படாது. எப்படியாவது ஓடி தப்புவதே ஒரு வழியாக அமைந்துவிடும். யானைகள் பிறப்பிலிருந்து அவற்றின் வளர்ச்சி, மாற்றம், அவை எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து சிறப்பான தரவுகளுடன் அளிக்கப்பட்டிருக்கும் செய்திகள் வியப்பளிக்கின்றன. யானைகள் இறக்கும் நோய்கள் என ஆந்த்ராக்ஸ், டெட்டனஸ், காசநோய், அம்மை, ரேபிஸ் போன்ற பல்வேறு கிருமிகள் காரணமாய் இருக்கின்றன. விபத்துக்கள், மலைச்சரிவில் தவறி விழுவதால் எலும்பு முறிவு, மலை இடுக்கில் மாட்டிக்கொண்டு உணவின்றி பட்டினியில் சாவது, சேற்றில் சிக்கிச் சாவது போன்றவை நிகழ்வதுண்டு. ஆற்றிலும் வாய்க்காலிலும் வரும் வெள்ளத்தில் சிக்கி ஆனைமலையில் சில யானைகள் மரித்ததுண்டு. செத்த யானைகளின் பிரேத பரிசோதனை மிகவும் கடினமான ஒன்று. யானை டாக்டர் கே எனும் கிருஷ்ணமூர்த்தி அதில் விற்பன்னர். 200 யானைகளை பரிசோதித்து அனுபவம் பெற்றவர். யானையின் வயிற்றை பிளந்து தானே அதனுள் நுழைந்து ஒவ்வொரு அங்கமாக எடுத்து முழுமையாக பரிசோதிப்பார். நாற்றம் எடுத்த யானையின் சடலத்தை அறுத்து முகம் சுளிக்காத ஒரு யோகியின் மனநிலையுடன் தன் கடமையை செய்த யானை டாக்டர் கே குறித்தும் எழுதியிருப்பது இந்த புத்தகத்தின் சிறப்பு. தந்த கொள்ளையர்கள் என்ற அத்தியாயத்தில் யானை வேட்டைக்காரர்கள் குறித்த தகவலை பகிர்ந்துள்ளார் ஆசிரியர். 80களின் இறுதியில் தந்தத்திற்காக யானைகள் வேட்டையாடப்பட்டு மிகவும் கொடூர மனம் படைத்தவர்களின் ஈவிரக்கமற்ற தன்மையினால் யானைகள் பாதிக்கப்பட்ட விதம், வனம் முழுவதும் யானைகளை தேடி தேடி வேட்டையாடி கொன்ற தகவல்கள், அவற்றின் பின்னணி, தந்த வேட்டையின் வர்த்தகம் என தகவல்கள் அனைத்தும் பகீர் ரகம். யானைகளை பற்றிய ஆய்வு நூலான இது புகழ்மிக்க சூழலியலாளரால் சத்தியமங்கலம் காடுகளில் யானைகள் குறித்து மேற்கொண்ட ஆய்வுகளின் தொகுப்பு. 1980 முதல் 20 ஆண்டுகளுக்கு வனப்பகுதிகளில் கள ஆய்வு செய்து யானைகள் குறித்த உண்மையான தகவல்களுடன் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் யானையின் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு முக்கிய பகுதியும் விரிவாக எழுதப்பட்டுள்ளன. வாசகர்கள் சலிப்பின்றி படிக்கும் வகையில் எளிய வாசிப்பிற்கு உரியதாக ஒவ்வொரு தகவலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயமும் யானைகள் குறித்த ஒவ்வொரு பொருள் பற்றி பேசுகிறது. வாசிப்பவரை காடுகளுக்கும் யானைகளின் முன்பாகவும் அழைத்துச் செல்லக்கூடிய புத்தகம் இந்த புத்தகம். யானைகளின் வாழ்க்கையையும் வாழ்க்கை போராட்டத்தையும் மக்களுக்கு உணர்த்தும் கருவியாக இந்த புத்தகம் திகழ்கிறது. சூழலியல் குறித்த ஆர்வம் மிக்கவர்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம் இப்புத்தகம். நன்றி.